குடும்பத்தை காக்க குலதெய்வம் கற்றுக் கொடுக்கும் 10 சாங்கியங்கள். அது என்னங்க சாங்கியம்னா என்ன? சாங்கியம் அப்படிங்கிறது நம்மளை நாமளே பாதுகாக்க குலதெய்வம் நமக்கு சொல்லி கொடுக்கிற வைத்தியம்னு சொல்லலாம். நாம வணங்குற குலசாமி எல்லா நேரமும் நம்மளை வந்து காத்து நின்றுமா அப்படின்னு சொல்லவும் முடியாது. அதே சமயம் நம்மளை காக்காம விட்டுருமா அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்கு நம்மளுடைய யுக்திக்கு ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்கும். ஏன் எதுக்கு அப்படின்னா நம்மளை பாதுகாக்க. என்னென்ன அந்த 10 சாங்கியங்கள் என்னென்ன? மக்களை காக்க, நேர்மையான உண்மையான சத்தியமான மக்களை காக்க குலதெய்வம் கற்றுக் கொடுக்கிற அந்த சாங்கியங்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு, ஏழை பால எளிய பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்ன அப்படின்னா முதல்ல எப்படி அப்படின்னா நமக்கு ஏற்படுகின்ற தீவினைகளிலிருந்து நம்மளை காக்க நம்ம சாமி நமக்கு கொடுத்ததுதான் தெய்வ கனி, எலுமிச்சங்கனி, வெள்ளை திஷ்டி பூசணி, அதே சமயம் ஊமத்தங்காய், அதே சமயம் தேங்காயில சூடம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா ஒரு தவறு நடந்திருக்கு, உன்னைய சாடி இது நிக்குது, இதை வச்சு சரி பண்ணு, இந்த எலுமிச்சங்கனியில சரி பண்ணு, இந்த வெள்ளை திருஷ்டி பூசணியில சரி பண்ணு, இந்த மிளகாய் வத்தல் உப்பு எலுமிச்சம்பழத்துல சரி பண்ணு, இந்த ஊமத்தங்காயில சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமி நமக்கு கற்றுக் கொடுத்த, நமக்கு சொல்லி கொடுத்த தெய்வ கனிகள் தான். தெய்வ கனிகள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை சாடி நிக்கிறத அப்படியே அதுக்குள்ள வாங்கிக்கிறோம். ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து நல்லா இருக்கிற எல்லையவோ வீட்டவோ நல்லா சுத்தி வெளியே மிதிக்கும் போது நம்மளை சாடி இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் அந்த தெய்வ கனிகளாக அது வாங்கி வெளியேற்றி விட்டுறோம். உடல்ல இருந்து இருப்பிடத்திலிருந்து வெளியேற்றி விட்டுறோம். சரிங்க, இது ஒண்ணு. அன்பர்கள், நான் சொல்றதை ரொம்ப கவனமா நீங்க கவனிக்கணும். இது உங்களுக்கு கண்டிப்பா உதவும், சத்தியமான உண்மை. சரி, இரண்டாவது என்ன அப்படின்னா இளம் வயதுல அதிகமான காமம் சார்ந்த எண்ணங்கள். தெய்வத்தை சுமக்கிறோம், சாமியுமே வருது, ஆனா இந்த காமம் சார்ந்த எண்ணங்கள் ஒரு நம்பிக்கையை கொடுக்க மாட்டுது, ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துது. அதுல இருந்து விட்டு விலக முடியல அப்படின்னா எந்த நேரத்துல அந்த காமம் சார்ந்த உணவுகள் அந்த அந்த உணர்வுகள் வருகிறதோ, நம்மளால கட்டுப்படுத்த முடியலையோ, அந்த நேரத்துல ரெண்டு விஷயத்தை நாம எடுக்கணும். ஒண்ணு தெய்வ கனியாகிய எலுமிச்சங்கனி, இன்னொன்னு ஆச்சார விபூதி. இப்ப அது போன்ற ஒரு சில அந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற நேரத்துல ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து நம்மளை நாமளே சுற்றி மிதிச்சுட்டு பூஜை அறையில போய் நம்ம பூஜை அறையில இருக்கிற விபூதி எடுத்து நாம நெற்றியில பூசிட்டோம் அப்படின்னா அந்த காம உணர்வு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்மளை விட்டு விலகும், அது கட்டுப்படும், நம்மளை அழகான ஒரு சிந்தனைக்கு உள்ள கொண்டு வரும். சரிங்க, இது 2. மூணாவது என்ன அப்படின்னா, உடல் பலவீனமா இருக்கு, உடம்புல ஆரோக்கிய குறைபாடா இருக்கு, கனவுகள் வந்து ஒரு மாதிரியான உயிரிழப்பு, ஒரு மாதிரியான இரத்த காவு, இது போன்ற ஒரு சில விஷயங்கள் உடல் சார்ந்து தெரியுது அல்ல தெரிஞ்சிருச்சு, பாதிப்பு ஏற்படுத்திருச்சு அப்படின்னா நம்ம குலசாமி நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, சின்ன வெங்காயம் ஒரு 7 வெங்காயமோ 9 வெங்காயத்தை உரிச்சு அதுல ஊசியில அந்த 7 வெங்காயத்தையும் நூல்ல துணி எப்படி தப்பமோ அதே மாதிரி அந்த ஊசி நூல்ல அந்த 7 வெங்காயத்தையும் கோர்த்து அந்த பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அவங்கள அந்த குலதெய்வத்தை நினைச்சு வலப்பக்கம் 7 இடப்பக்கம் 7 ஒரு சுத்து சுத்தி அந்த உடல்ல அந்த அதனுடைய அந்த வெங்காயமான அந்த சாங்கியம் அந்த உடல்ல அப்படியே அது மேல படுற மாதிரி எப்படி தீபாரதனை காட்டுறோமோ அதே மாதிரி அந்த வெங்காயத்தை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் இந்த பக்கம் 7 முறை இந்த பக்கம் 7 முறை மேலையும் கீழையும் அதை வச்சு வெளியே வாசப்படியில வெளியே எரிஞ்சோம் அப்படின்னா உடல் சார்ந்த அந்த குறைபாடுகள் நீங்கும், காயம் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படாம நம்ம உடலை நாம பாதுகாக்க முடியும். சரிங்க, இது 3. நாலாவது என்ன, வேற என்ன சாங்கியம் அப்படின்னா, ஒரு கட்டு இருக்கு, குலதெய்வ கட்டு இருக்கு, சாமி வந்த சாமி உடல்ல பேச மாட்டுது, பேச மறுக்குது அப்படின்னா அந்த கட்டை உடைக்க நாயுருவி மூலிகை, நாயுருவி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து குலதெய்வத்தை நினைச்சு நாம நம்மளை ஒரு சுத்து சுத்தி அந்த குலதெய்வ எல்லையிலையோ முச்சந்திலையோ நாம அதை போட்டாலும் அது சரியாயிரும். நம்ம உடம்புல இருக்க கட்டை அதை உடைச்சு வெளியேற்றிரும். இல்லை அப்படின்னா 1 நிமிடம் 2 நிமிடம் அந்த நாயுருவி எப்படி அப்படின்னா அது கொஞ்சம் முள்ளு முள்ளா லைட்டா அப்படியே துருதுருன்னு இருக்கும். நம்ம கையிலையோ கால்லையோ இடுப்புலையோ கயிறு மாதிரி திரிச்சு அதை கட்டி ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் கழிச்சு நாம எடுத்துட்டோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அனுகிரகத்தினால அந்த கட்டை அது உடைச்சு கொடுக்கும். இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நிறைய பார்வ திருஷ்டி இருக்கு, நிறைய இருக்கு, பார்வ திருஷ்டி நிறைய இருக்கு. என்னப்பா இப்படி ஆயிட்டாங்க இவங்க, இவ்வளவு பணம் சம்பாதிச்சிட்டாங்க, இவ்வளவு இவ்வளவு தெய்வ சக்தி பேசுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்வ திருஷ்டிகளை சரி பண்றதுக்கு என்ன அப்படின்னா, 7 மிளகாவத்தை வீட்டில் இருக்கிற உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம், அதை எடுத்து அந்த திஷ்டி யாருக்கு இருக்கோ அல்லது அந்த வீட்டில் இருக்கோ அதை வலப்பக்கம் இடப்பக்கம் 3 சுத்து சுத்தி வெளியே நெருப்புல அதை நாம போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பார்வ திஷ்டி கண் திஷ்டி எல்லாமே மாறிடும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன, அஞ்சாவது சாங்கியம் என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளை வெளியேற்றணும், அகற்றணும், துர்நாற்றங்களை மாற்றி அமைக்கணும் அப்படின்னா வீட்டில் ஒரு சுத்தம் இல்லாம அசுத்தமான ஒரு இதை உணர முடியுது அப்படின்னா அந்த நேரத்துல ஒன்றும் எலுமிச்சங்கனி இல்லை அப்படின்னா வெள்ளை திருஷ்டி பூசணியை ரெண்டா அறுத்து வெள்ளை திருஷ்டி பூசணியில ஒரு பாதியில குங்குமத்தை தடவி மறுபாதியில மஞ்சளை தடவி வீட்டுல கன்னி மூளை ஈசானி மூளை இல்லைன்னா வீட்டுல ராஜ நிலையில இதே மாதிரி எலுமிச்சங்கனியும் இதை நாம வச்சோம் அப்படின்னா 24 மணி நேரத்துல வீட்டுல இருக்கிற அனைத்து எதிர்மறை சக்திகளை துர்நாற்றங்களை எல்லாத்தையும் அதை இழுத்துக்கிறோம். அதை எடுத்து நம்ம ஆத்துலயோ அல்லது குளத்துலயோ நாம எரியும் போது வீடு சுத்தமாகும். சரிங்க, இது அஞ்சாவது சாங்கியம். ஆறாவது சாங்கியம் என்ன? ஆறாவது சாங்கியம் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு செய்வின பாதிப்பு வராம இருக்க, ஏவல் பாதிப்பு வராம இருக்க, இது போன்று பார்வ திருஷ்டி பாதிப்பு வராம இருக்க, இது போன்று பேய் பிசாசு காத்து கருப்பு இது போன்ற தீய சக்திகள் அதனுடைய அதை அண்டாம இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்ச துணி எடுத்து அதுல ஒரு எலுமிச்சங்கனி வச்சு அதுல ஒரு 1.25 ரூபா, ஒரு 2 காசு, 2 காசோ இல்லை 11 ரூபாய வச்சு அந்த வீட்டு தலைவன் அவருடைய குலதெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு வீட்டுல இருக்க ராஜ நிலையில கட்டுனாங்க அப்படின்னா இது போன்று தீய சக்திகள் காத்து கருப்பு பேய் பிசாசு ஏவல் இது போன்ற எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ள ஏறாம நம்ம குலசாமி அந்த வாசல்ல நின்று நாம கட்டின அந்த காணிக்கையிலையும் எலுமிச்சங்கனியிலையும் அந்த மஞ்சள் துணியிலையும் நின்று காத்து கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. சரி, ஏழாவது என்ன? நம்மளை காக்கிற நம்ம சாமி கற்றுக் கொடுத்த சாங்கியம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமியை அழைச்சு போறோம், இல்லைன்னா சாமிக்கு உகந்தப்பட்ட ஒரு ஆபரணத்தை, ஒரு ஆடைய, ஒரு ஆயுதத்தை நாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாம எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, எலுமிச்சங்கனியை நாளா அறுத்து அதுல குங்குமம் வச்சு போற எந்தெந்த முச்சந்தி இருக்கோ அந்தந்த முச்சந்தில 4 திசையிலையும் அதை நாம எரிஞ்சு போகும்போது நாம கொண்டு போற அந்த தெய்வ சக்தியை நாம பாதுகாக்க முடியும். வெளியிலிருந்து வந்து எதுவும் அண்டாம நாம அந்த எல்லை கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த குங்குமம் தடவி அந்த எலுமிச்சம் சொல இருக்குல்ல, 4 திசைகள்லையும் முச்சந்திகள்ல நாம எரிஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அழகா நாம அதை பாதுகாப்பா நாம அந்த எல்லைக்கு கொண்டு போக முடியும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன? நம்மளை காக்கிற சாங்கியம், நமக்கு சாமி சொல்லி கொடுக்கிற சாங்கியம் என்ன அப்படின்னா ஊமத்த விளக்கு. ஊமத்த விளக்கு எதுக்கு அப்படின்னா, இந்த ஊமத்த விளக்கு போடும்போது ஊமத்தங்காய் பார்த்துருப்பீங்க, முள்ளு முள்ளா இருக்கும். அதை வந்து ஒரு சின்ன ஒரு உள்ள கொடைஞ்சு அதுல எண்ணெயை ஊற்றி, இழுப்பு எண்ணெய் இருந்தா இழுப்பு எண்ணெயை ஊற்றி நாம விளக்கு போடணும். அந்த விளக்கு போடுறதுக்கு முன்னாடி அந்த எல்லையில அந்த வீட்டுல இருக்கிற சாமிகிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் அதை செய்யணும். ஒரு சில தெய்வங்கள் ஏத்துக்கிறோம், ஒரு சில தெய்வங்கள் ஏத்துக்காது. அந்த ஊமத்த விளக்கு அந்த வீட்டிற்கு அழகான ஒரு சக்தியை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பா ஒரு கவசமா உருவாகும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன, வேற என்ன சாங்கியம் நம்ம குலசாமி நமக்கு சொல்லி கொடுக்கிற, நமக்கு கற்றுக் கொடுக்கிற சாங்கியம் என்ன அப்படின்னா, சாமியாடி பெருமக்கள் இருப்பாங்க, ரொம்ப ஒரு மாதிரியா பலவீனமா விரதம் பிடிச்ச நாள்கள்ல கூட தெய்வத்தை உணர முடியாம இருந்தாங்க அப்படின்னா அவங்க உடல்ல போடுற சந்தன காப்பு, விபூதி காப்பு. ஒரு சாமியாடி இருக்காருன்னா அந்த சாமியாடி பரிபூரணமா அந்த சாமி மேல நிக்கணும் அப்படின்னா அந்த களரி விழாவுக்கு போறதுக்கு முன்னாடி, அந்த எல்லைக்கு போறதுக்கு முன்னாடி முகத்துல மார்புல சந்தன காப்பு, சந்தனத்தை அப்படியே அந்த முகத்துல தடவி கொஞ்ச நேரம் கழிச்சு அதை நாம அழிச்சுக்கலாம். அதே மாதிரி விபூதி காப்பு, இது போன்ற அந்த சந்தன காப்பும் விபூதி காப்பும் உடலுக்கு தைரியத்தை கொடுக்கும். சாமி வர்ற சாமி ஓங்கி உட்கார்றதுக்கு வசதியா அமைச்சு கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, சாமியாடியா இருந்தா சாமியாடிகள் போடுற அந்த ஆபரணம், கை காப்பா இருக்கலாம், அல்லது காதுல போடுற கடுக்கனா இருக்கலாம், அல்ல காலில் போடுற தண்டையா இருக்கலாம், அல்லது கழுத்துல போடுற மாலையா இருக்கலாம், ருத்ராட்ச மாலையா இருக்கலாம். இது போன்ற அந்த சாமி எந்த தெய்வம் பரிபூரணமாக வருகிறதோ அந்த தெய்வத்திற்குரிய அந்த ஆபரணத்தை அந்த சாமியாடிகள் அணிவது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நிலையாக மனுஷனாக சாமியாடியாக அவங்கள மாத்தி கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன, வேற என்ன சாங்கியம் அப்படின்னா, இப்ப எப்படி சொல்றது, அதாவது நிறைய மூலிகை இருக்கு, நிறைய மூலிகை இருக்கு. அந்த மூலிகையில நாம இந்த வேப்பலை, மாவளை, அதே சமயம் வேப்பலை மாவளை இந்த இந்த யாகத்துல வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தர்ப்ப புல்லு, இந்த மூன்றுமே எப்படி சொல்றது அப்படின்னா உயிர் காக்கும் ஒரு மருந்து மாதிரி இருப்பிடம் காக்கும் ஒரு மருந்தாக இந்த மாவளை, வேப்பிலை, தர்ப்ப புல்லு இருக்கும். வீட்டுல ஒரு சுத்தம் இல்லாம இருக்கும், தீட்டு வீடா இருக்கு, அந்த நேரத்துல இந்த தர்ப்பையை போட்டு அந்த தர்ப்ப வாசத்தை வீடு ஃபுல்லா காட்டணும் அப்படின்னா வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்தி எல்லாமே நீங்கி அழகா வெளியே வேப்பில மாவளை தோரணத்தை கட்டிட்டோம் அப்படின்னா அந்த வீடு கோவிலுக்கு சமமானதா அந்த சாமி மாத்தி கொடுக்கும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன அப்படின்னா, நல்லா மணக்க மணக்க நிறக்க நிறக்க நெற்றியில அணிகிற விபூதியும் சந்தனமோ குங்குமமோ, அதே சமயம் அவங்க அவங்க அணிகிற அந்த ஆடை மஞ்சளா இருக்கலாம், சிவப்பா இருக்கலாம், இது போன்ற அந்த ஆடைகளும் அவர்களை மிகவும் அதிகமா இப்போ ஒரு சில நாட்கள்ல ஒரு சில நேரங்கள்ல விரதம் பிடிக்கிற பெருமக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அனுதினமும் அவங்க உடம்புல இருந்து இந்த விபூதி வாசமும் சந்தன வாசமும் வந்துகிட்டே இருக்கணும். அவர்களின் தோற்றம் எப்படி இருக்கணுமா, அந்த சாமி மாதிரி இருக்கணும். அதனுடைய தோற்றம் சிவப்பு, அந்த கருப்பு ஆடையோ சிவப்பு ஆடையோ மஞ்சள் ஆடையோ இது போன்ற அந்த ஆடைகளும் அந்த ஆபரணங்களும் அந்த அவர்கள் உடல்ல ஏற்கிற இது போன்ற அந்த சந்தன சவ்வாது அந்த விபூதி இது போன்ற அந்த ஆச்சார பொருட்களும் அவர்களை அந்த தெய்வத்துக்கு நிகரா நெருக்கமா கொண்டு சேர்க்கும். இது எல்லாமே நம்ம சாமி நமக்கு சொல்லி கொடுக்கிறது, நம்மளுடைய முன்னோர்கள் இதையெல்லாம் காலத்துக்கு செஞ்சதுதான். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாருமே இல்லை நம்மளை பாதுகாக்க, நமக்கு வழிமுறையை சொல்லி கொடுக்கன்னு யாரும் எந்த ஒரு ஏழை எளிய மக்களும் சொல்லக்கூடாது. நான் சொன்னதை நீங்க சரியா மனசுல வச்சீங்க அப்படின்னா, எப்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு சில இது போன்ற தவறான நிகழ்வுகள் நடக்குதோ அப்போதெல்லாம் நீங்க இதை நீங்க செய்யலாம். கனவுகள்ங்கிறது எல்லாத்துலயும் காட்டி கொடுக்கும். பன்றியை காட்டும், அதே சமயம் அசுத்தமான நிகழ்வுகளை காட்டும், மனுஷனோட மலத்தை காட்டும், சாக்கடையை காட்டும், காமத்துல அதிகமா உடல்ல ஆடை இல்லாம இருக்கிற மாதிரி காட்டும், மற்றவங்க கூட அசிங்கமான ஒரு நிலை, இது போன்ற நிலைகள் எப்போதெல்லாம் ஏற்படுகிறதோ, கனவுகள்ல தெரிகிறதோ அப்போதெல்லாம் இது போன்ற நான் சொன்ன சாங்கியங்கள், நம்ம சாமி கற்றுக் கொடுத்த சாங்கியங்களை நாம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை நாம நம்ம குடும்பத்தை பரிபூரணமா பாதுகாக்க முடியும். ஆரோக்கியத்தோட சகல வளத்தோட குலதெய்வத்தோட அருளாசியை பெற முடியுங்கிறதுக்காக குடும்பத்தை காக்க நம்ம குலசாமி கற்றுக் கொடுக்கிற 10 சாங்கியங்கள், ஏழை எளிய மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிற 10 சாங்கியங்களை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.